வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்டம் குழு சார்பாக 156வது காந்தி ஜெயந்தி விழா மாலை அணிவித்து உறுதிமொழியோடு மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட செயலாளர் சார்லஸ், ஒருங்கிணைப்பாளர் Sampath, Jones, Selvaraj, Antony, Suresh, John Peter, Syed Mustafa, Babu, Kennedy. Tamil Nadu சிறுபான்மை மக்கள் நலக்குழு. அக்டோபர் 2 மகாத்மா காந்தி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் உறுதிமொழி தொண்டர்கள் எடுத்துக்கொண்டார்கள். மத நல்லிணக்க உறுதிமொழி. இந்திய நாட்டின் புதல்வர்கள் நாம். நம்மில் நிறத்தால், இனத்தால், மொழியால், மதத்தால், சாதியால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால், பழக்க வழக்கங்களால் வேறுபட்டாலும் நம்மில் இல்லை வேற்றுமை. அனைவரும் ஒற்றுமையுடன் சகோதரத்துவத்துடன் மனிதநேயத்தை உயர்த்தி பிடித்து வாழும் வாழ்க்கை முறைக்கு உரியவர்கள் இந்தியர்கள் என்பதை உரக்கச் சொல்வோம். நம்முடைய பிணைந்த கைகளை பிரிக்க நினைக்கும் மதவெறி, சாதி இனவாத சக்திகளுக்கு எதிராக ஒற்றுமையாக அணிதிரள்வோம். சுயநலத்திற்காக மக்கள் ஒற்றுமையை சீர்குலைத்து வெறுப்பை விதைத்து அனைத்து மக்களின் அடிப்படை உரிமைகளை சூறையாட நினைக்கிற சுயநல சக்திகளை புறக்கணிப்போம். தன் வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணத்திற்காக பாடுபட்ட நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் 156வது பிறந்த நாளில் அன்னாரின் பெயரால் உறுதி ஏற்போம். மத நல்லிணக்கம் காப்போம். மக்கள் ஒற்றுமையை கட்டியமைப்போம். மனிதநேயம் தழைக்கச் செய்வோம். இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்வோம். தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு. கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அனைத்து மக்களின் அடிப்படை உரிமைகளை சூறையாட நினைக்கிற சுயநல சக்திகளை புறக்கணிப்போம். வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணக்கத்திற்காக நம் தேச தந்தை மகாத்மா அவர்களின் 156வது அன்னாரின் பெயரால் உறுதிமொழி ஏற்போம். மத நல்லிணக்கம் காப்போம். மக்கள் ஒற்றுமை கட்டமைப்போம். மனிதநேயம் தழைக்க செய்வோம். இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம். மக்கள் ஒற்றுமையை கட்டியமைப்போம், கட்டியமைப்போம். மத நல்லிணக்கத்தை காப்போம், காப்போம். மனிதநேயம் தழைக்க செய்வோம், மனிதநேயம் தழைக்க செய்வோம்.
சங்கர் ஓகேயா? சங்கர் ஓகேயா?